ورحمة الله تعالى وبركاته. சையதுல் அம்பியா ஹாத்தமுல் முர்சலீன், சையதுல் அம்பியா ஹாத்தமுல் முர்சலீன். காமில் உம்மை காணவே, காமில் நபியை காணவே வெள்ளையாடை அணிந்தேனே. சையதுல் அம்பியா ஹாத்தமுல் முர்சலீன். மூச்சையும் முடித்தேனே முத்து நபி காணவே, மூச்சையும் முடித்தேனே முத்து நபியை காணவே. காதலாடை அணிந்தேனே, காதலாடை அணிந்தேனே காலம் உம்மை காணவே. சையதுல் அம்பியா ஹாத்தமுல் முர்சலீன், சையதுல் அம்பியா ஹாத்தமுல் முர்சலீன். நறுமணம் பூசினேன் நுகரும் தன்மை இல்லையே, நறுமணம் பூசினேன் நுகரும் தன்மை இல்லையே. அம்பரே அண்ணலே, அம்பரே அண்ணலே, உம்மை நுகர வருவேனே. சையதுல் அம்பியா ஹாத்தமுல் முர்சலீன், சையதுல் அம்பியா ஹாத்தமுல் முர்சலீன். கண்களில் மையிட்டேன் மையித்தான நிலையிலே, கண்களில் மையிட்டேன் மையித்தான நிலையிலே. கண்களை மூடினேன், கண்களை மூடினேன் கபரில் உம்மை காணவே. சையதுல் அம்பியா ஹாத்தமுல் முர்சலீன், சையதுல் அம்பியா ஹாத்தமுல் முர்சலீன். காமில் நபியை காணவே, காமில் உம்மை காணவே வெள்ளையாடை அணிந்தனே. சையதுல் அம்பியா ஹாத்தமுல் முர்சலீன். இம்முறை காணவே உடலும் ஈரமானதே, இம்முறை காணவே உடலும் ஈரமானதே. சுத்தமாக வந்தேனே, சுத்தமாக வந்தேனே உம்மை யார தழுவவே. சையதுல் அம்பியா ஹாத்தமுல் முர்சலீன், சையதுல் அம்பியா ஹாத்தமுல் முர்சலீன். காமில் நபி காணவே, காமில் உம்மை காணவே வெள்ளையாடை அணிந்தனே. சையதுல் அம்பியா ஹாத்தமுல் முர்சலீன்.
வையகம் வந்தன விழிகளும் கசிந்தன, வையகம் வந்தன விழிகளும் கசிந்தன, வழி அனுப்ப நின்றன வழி அனுப்ப நின்றன, காணும் பயணம் தொடங்கின. சையதுல் அம்பியா ஹாத்தமுல் முர்சலீன், சையதுல் அம்பியா ஹாத்தமுல் முர்சலீன். காமில் நபியை காணவே காமில் உம்மை காணவே வெள்ளையாடை அணிந்தனே. சையதுல் அம்பியா ஹாத்தமுல் முர்சலீன், சையதுல் அம்பியா ஹாத்தமுல் முர்சலீன், சையதுல் அம்பியா ஹாத்தமுல் முர்சலீன்.